Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
அலட்டல் இல்லாத ஸ்டைல், அதிரடியான நடிப்பால ஒட்டுமொத்த திரையுலகையும் திரும்பி பார்க்க வச்சவர் தான் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. இவரோட நடிப்பை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் அப்படின்னா இவரோட ஸ்டைலை ரசிக்கிறதுக்காகவே ஒரு பல கோடி கூட்டம் காத்துட்டு இருக்கும். ரியல் வாழ்க்கையில வெற்றிகரமான நட்சத்திரமா ஜொலிக்கிற Rajinikanth தன்னுடைய ரியல் வாழ்க்கையிலும் வெற்றிகரமான மனிதர் தான். 1978வது வருஷம் முன்னிலை நடிகராக இருந்த Rajinikanth தன்னை பேட்டி எடுக்க வந்த போனதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இது ஒரு சுவாரஸ்யமான காதல் கதை தாங்க. எத்திராஜ் கல்லூரியில ஆங்கில இலக்கியம் படிச்சுட்டு இருந்த lathaவுக்கு அவங்களுடைய கல்லூரி சார்பில் ஒரு வேலை கொடுக்கப்பட்டது. அது என்ன அப்படின்னா முன்னணி நடிகரான Rajinikanth பேட்டி எடுக்கணும் அப்படின்றதான். ஸோ தில்லுமுள்ளு படப்பிடிப்புல Rajinikanth இருந்த போதுதான் latha அவரை முதல் முறையா நேர்ல பார்த்திருக்காங்க. பேட்டி எடுக்கும் போது நிறைய கேள்விகள் latha வந்து கேட்டிருக்காங்க. இதுல Rajinikanthுக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சா. பேட்டி எடுக்கும் போதே தன்னுடைய காதலை சொல்லாத ரஜினி நேரடியா என்னை திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை கொஞ்சம் கூட எதிர்பார்க்க latha நான் என்னோட வீட்டுல கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரஜினியோட சொந்த வாழ்க்கையை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சின்ன வயசுலயே அம்மாவை இழந்த ரஜினி பல தடைகளையும் தாண்டி தான் சினிமாவில வெற்றி பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா ஷூட்டிங் போயிட்டு இருந்த காரணத்தினால Rajinikanth நரம்பியல் பிரச்சனையாலும் பாதிக்கப்பட்டாரு. சோ Rajinikanth நரம்பியல் பிரச்சனையிலிருந்து விடுபட்டா தான் மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு latha நேர்த்தி கடன் கூட வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா மீண்டு வந்த ரஜினிக்காக latha மொட்டையும் அடிச்சுக்கிட்டாங்க. இதுக்கிடையில தான் ரஜினியோட அண்ணன் சத்யநாராயணன் lathaவோட பெற்றோரை சந்தித்து திருமணத்துக்கும் சம்மதம் வாங்கியிருக்காரு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ற ஒரே கேள்வியால lathaவை திணறடிச்ச ரஜினி 1981வது வருஷம் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி திருப்பதி கோவிலை வச்சு lathaவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.